வணக்கம் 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 எல்லாருக்கும். Hello hello.
தா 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 ஆ ஆ ஆ ஆ ஆ. சீரான விஜயன் முன்னால் அந்த சீரான விஜயன் முன்னால் செய்கின்ற தபசு தன்னை ஆராய்ந்து தமிழ் அர்ஜுனன் தபசு தன்னை நான் பாட. ஆ, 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 ஆ.
அர்ஜுன நாடகமாய் பாட.
பகடையாடி நாடினத்தே நாங்கள் பகடையாடி நாடினத்தே இந்த பாரவனம் வந்தோம் ஐயா. இப்ப சூதாடியே நாடிலிருந்து இந்த சூரவனம் வந்தோம் ஐயா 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 ஐயா.
சூரவனம் வந்தோம் ஐயா ஐயா.
அகில முனை புகழும் அகரமுத்தாலம்மா.
அகிலமெல்லாம் புகழும் அகரமுத்தாலம்மா.
அகில முனை புகழும் அகரமுத்தாலம்மா. அன்புடனே என்னை அதரிப்பாய் தாயே தேன்பாயோ பாமலைதான் பாமலைதான் பாமலைதான்.
அகிலமெல்லாம் புகழும் அகரமுத்தாலம்மா. அன்புடனே என்னை ஆதரிப்பாடிய பாடும் பாமலைதான் பாமலைதான் பாமலைதான்.
அகிலமுனை புகழும் அகரமுத்தாலம்மா, அகிலமுனை புகழும் அகரமுத்தாலம்மா, அன்புடனே என்னை ஆதரிப்பாய் தாயே, அன்புடனே என்னை ஆதரிப்பாய் தாயே, தேன்பாயோ பாமலைதான் பாமலைதான் பாமலைதான்.
அகிலமெல்லாம் புகழும் அகரமுத்தாலம்மா, அன்புடனே என்னை ஆதரிப்பாடிய தேன்பாடும் பாமலைதான் பாமலைதான் பாமலைதான்.
ஊட்டி வளர்த்து என்னை ஊட்டி வளர்த்து என்னை அம்மா ஊட்டி வளர்த்து என்னை உலகுக்கு காட்டி வைத்தாய். ஊட்டி அன்பை ஊட்டி கலையை ஊட்டி இசையை ஊட்டி
ஊட்டி வளர்த்து என்னை உலகத்து காத்து வைத்த ஊட்டி அறிவை ஊட்டி இசையை ஊட்டி
ஊட்டி வளர்த்து என்னை உலகுக்கு காட்டி வைத்தாய். வாழ்த்தி வரம் கொடுத்து வாழ வைத்தாய் தாயே, வாழ்த்தி வரம் கொடுத்து வாழ வைத்தாய் தாயே, தேன் பாயும் பாமலைதான் பாமலைதான் பாமலைதான். தினமுனை நான் தொழுதேன். தினமுனை நான் பணிந்தேன். அம்மா தினமுனை நான் பணிந்தேன் எனக்கருள் தருவாய, தினமுனை நான் பணிந்தேன் எனக்கருள் தருவாய தேவி பராசக்தியே. தினமுனை நான் தொழுதேன் எனக்கருள் தருவாய தேவி பராசக்தியே. அகிலமுனை புகழும் அகரமுத்தாலம்மா, அன்புடனே என்னை ஆதரிப்பாய் தாயே, தேன்பாயும் பாமலைதான் பாமலைதான் பாமலைதான்.
வணக்கம்.
பேரன்புமிக்க பெரியோர்களே, மதிப்புக்கும் மரியாதைக்குரிய தாய்மார்களே, நண்பர்களே, நாடகக்கலை ரசிக பெருமக்களே, காலையில் காடு சென்று மாலையில் வீடு திரும்பும் மண்ணை பொன்னாக்கும் மாபெரும் விவசாய பெருங்குடி மக்களே, தென்னகத்தில் நாடகங்களுக்கு ஊக்கமும் உற்சாகம் கொடுத்து அமர்ந்திருக்கக்கூடிய ரசிக பெருமக்களே, உங்கள் அத்தனைவர்களுக்கும் எங்களுடைய சார்பாக எங்கள் அன்பிற்கு பாசத்திற்குரிய கரூர் மாவட்ட முன்னேற்ற சங்கத்தினுடைய தாள மாஸ்டர் ஆறுமுகம் மற்றும் ராஜாடிகர் முருகேசன் முத்துக்குமார் அவர்களுடைய கலை குடும்பத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இதோ இந்த மகாபாரதத்திலே ஒரு பகுதியான அர்ஜுனன் தபசு, ஏலகண்ணி கனவு, பாசுபத அஸ்திரம் என்று சொல்லப்பட்ட இந்த நாடகத்திலே பஞ்ச பாண்டவர்களில் ஒருவனான தர்மராகியனுடைய முடிசாய்ந்த வணக்கத்தை கரம் கூப்பி வணங்கி என்னுடைய கதையை துவங்குகிறேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம், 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 வணக்கம். இதோ எந்த தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே.
இதோ எந்த தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையை கண்டேனே.
இதோ எந்த தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே. பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறார், அவன் கருணை உள்ள நெஞ்சினிலே கோவில் கொள்கிறார்.
இதோ எந்த தெய்வம்
முன்னாலே
நான் ஒரே ஒரு புன்னகையை
கண்டேனே. அவன் பூவிரியும் சோலையிலே மணப்பான், இசை பூங்குயிலின் தேன்குரலால் இனிப்பான்.
சோலையிலே மணப்பா, இசை பூங்குரலில் தேன் குரலால் இனிப்பா.
குளிர் மேகமென தாகத்தையே தணிப்பான், கதிர் கொடி விளையும் கனிகளே இனிப்பான். பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறார், அவன் கருணை உள்ள நெஞ்சினிலே கோவில் கொள்கிறார்.
இதோ எந்த தெய்வம்
முன்னாலே
நான் ஒரே ஒரு புன்னகையை
கண்டேனே. பல நூல் படித்து நீ எறியும் கல்வி, பிறர் நலம் நினைத்து நீ வழங்கும் செல்வம்.
நூல் படித்து நீ எறியும் கல்வி, அது நலமினைக்கு நீ வளர்த்த செல்வம்.
பிறர் உழைப்பினிலே உனக்கிருக்கும் இன்பம், இவை அனைத்திலுமே இருப்பதுதான் தெய்வம். பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறார், அவன் கருணை உள்ள நெஞ்சினிலே கோவில் கொள்கிறார்.
இதோ எந்த தெய்வம்
முன்னாலே
நான் ஒரே ஒரு புன்னகையை
கண்டேனே.
தன் வியர்வையிலும் உழைப்பினிலும் வாழ்வை கண்டு அனுதினமும் தொழில் புரியும் ஏழை. தன் வியர்வையிலும் உழைப்பினிலும் வாழ்வை கண்டு அனுதினமும் தொழில் புரியும் ஏழை. அவன் இதழ் மலரும் சிரிப்பொலியை கேட்டேன், அந்த சிரிப்பினிலே இறைவனை நான் பார்த்தேன். பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறான், அவன் கருணை உள்ள நெஞ்சினிலே கோவில் கொள்கிறான்.
இதோ எந்த தெய்வம்
உள்ளாலே
நான் ஒரே ஒரு புன்னகையே
கண்டேனே. பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறான், அவன் கருணை உள்ள நெஞ்சினிலே கோவில் கொள்கிறான். இதோ எந்த தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே. ஆஹா, ஓ, ஆஹா, ஓ. ஆம், துதி தேசம் அஸ்தாபுரம் தொட்ட ராஜா பட்டி நந்தா.
துதி தேசம்
துதி தேசம் அஸ்தாபுரம் தொட்ட ராஜா பட்டி நந்தா.
துதி தேசம்
தொட்ட ராஜா பட்டி ஐயா நாங்கள்
பிறந்த
தேவி பெற்றெடுத்த குணமணிகள் நாங்கள்
குந்தி தேவி பெற்றெடுத்த குணமணிகள்
ஐவர் பேருலகை ஆள்வோம் என்று.
பிறந்தவையா நாங்கள் ஐவர் பேருலகில் வாழ்வோம் என்று.
ஐவர் வையகத்தை ஆள்வோம் என்று.
பிறந்தவையா நாங்கள் ஐவர் வையகத்தை ஆள்வோம் என்று.
தூது தேசம் அஸ்தாபுர நாட்டிலே பாண்டு மன்னனுக்கும் குந்திமாதேவிக்கு ஜனித்த தருமன், வீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் என்று சொல்லப்பட்ட நாங்கள் ஐந்து பஞ்ச பாண்டவர்கள் பிறந்து அஸ்தாபுர நாட்டிலே சீரோடு சிறப்போடு வாழ்ந்து வந்தோம். அஸ்தாபுர நாட்டிலே அப்படி நீர்வளம் நிலவளம் செல்வளம் பொருந்திய தூது தேசம் அஸ்தாபுர நாட்டிலே நாங்கள் அண்ணன் தம்பிகள் ஐவரும் ஆண்டு வருகிற தருவாயிலே எங்களுடைய பெரிய தந்தை பெற்றெடுத்த வணங்காமுடி மன்னன், மச்ச தேகம் படைத்தவன், தேவர்களை பார்த்தால் அஞ்சாதவன், குருவுக்கே மரியாதை செலுத்தாதவன், எங்களுடைய பெரிய தந்தை பெற்றெடுத்த அந்த துரியோதனன் என்று சொல்லப்பட்ட சல்லியன், சகுனி, நேசன், கீசன் என்று சொல்லப்பட்ட தொண்ணூத்தி ஒன்பது பேர்கள் கௌரவ கூட்டத்தை சேர்ந்தவர்கள் இருந்தார்கள். அந்த நேரத்திலே அஸ்தினாபுர நாட்டிலே பாதி நாடு எங்களுக்கும் மீதி நாடு அவர்களுக்கும் நாங்கள் ஆட்சி பரிபாலனம் செய்து வருகிற தருவாயிலே நாம் அண்ணன் தம்பி தொண்ணூத்தி ஒன்பது பேர்களுக்கு பாதி நாடு, இந்த அண்ணன் தம்பிகள் ஐவருக்கும் மீதி நாடா? ஆகையினால் எப்படியாவது இவர்களை கெடுக்க வேண்டும், இந்த நாடு நகரங்களை அபகரிக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நாட்டை விட்டு இன்னவர்களை காட்டுக்கு ஓட்ட வேண்டும் என்று எத்தனையோ கெடுதல்கள் செய்தான் அந்த சண்டாள பாவி துரியோதனாகப்பட்டான். அப்படி எத்தனையோ கெடுதல்கள் செய்தாலும் கூட ஆண்டவன் என்ன செய்தான்? எங்களுடைய எல்லா வல்ல இறைவன் எம்பெருமான் ஹரிராமக்காரன் அந்த மாயவனுடைய அருளாலே நாங்கள் தப்பி பிழைத்தோம். அப்படி தப்பி பிழைத்து வாழ்ந்து வருகிற தருவாயிலே ஒரு நாள் சமயமாக எங்களுடைய அரசு சபைக்கு வந்து அந்த சண்டாள பாவி துரியோதனன் என்ன தெரிவித்தான்? அண்ணா, நாங்களும் எங்களுடைய நாட்டிலே ஒரு அரக்கத்தின் மாளிகை கட்டியிருக்கின்றோம். அந்த அரக்கத்தின் மாளிகையினுடைய விழாவுக்கு நீங்கள் அண்ணன் தம்பிகள் ஐவர் வர வேண்டும் என்று தெரிவித்தார். சரி என்று ஒப்புக்கொண்டு நாங்கள் அண்ணன் தம்பிகள் ஐவரும் எங்கள் ஐவருக்கும் தேவியான திரௌபதி நாங்கள் ஆறு பேரும் புறப்பட்டோம் அண்ணனுடைய அரண்மனைக்கு. அங்கு சென்று விருந்து சாப்பிட்டு விட்டு சற்று நேரம் களைப்பாரி கொண்டிருக்கிற தருவாயிலே அப்பொழுது அந்த சண்டாள பாவி துரியோதனன் தெரிவித்தார், தர்மண்ணா, சற்று நேரம் பொழுதுபோக்காக நாம் பகலை விளையாடலாம் என்று தெரிவித்தார். அப்படி என்றால் பகலை விளையாடுவோம் என்று சொல்லி ஒத்துக்கொண்டு நாங்கள் அண்ணன் தம்பிகள் ஐவரும் ஒருவருமாக அந்த சகுனி துணையோடு மறுபுறத்திலே அந்த சண்டாள பாவி துரியோதனன் பகடை ஆட்டத்திலே உண்டு செய்தான். அப்பொழுது நாங்கள் விளையாடிக் கொண்டிருக்கிற தருவாயிலே துரியோதனன் தெரிவித்தான், அண்ணா தர்மண்ணா, வெறுமனே இப்படி விளையாடிக் கொண்டிருந்தால் எப்படி, ஏதாவது பந்தை வைத்து விளையாடலாம் என்று தெரிவித்தார். நான் வேண்டாம் தம்பி என்று சொன்னேன். அப்பொழுது அந்த துரியோதனன் தந்திர சூழ்ச்சியாக நாடு நகரங்களை வைத்து விளையாடலாம் என்று தெரிவித்தார். அப்படி என்றால் நாடு நகரங்களை வைத்து விளையாடுவோம் தம்பி என்று சொல்லி ஒத்துக்கொண்டு நாங்கள் விளையாடினோம். அப்படி விளையாடும் பொழுது அந்த சண்டாள பாவி துரியோதனிடத்திலே நாடு நகரங்கள் அத்தனை இழந்து விட்டேன் இந்த பாவிதான். அப்பொழுது அண்ணவன் என்ன தெரிவித்தான்? அண்ணா, கலங்க வேண்டாம், நாடு நகரங்கள் போனால் என்ன, உன்னுடைய தம்பிமார்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களையாவது வைத்து விளையாடி என்று தெரிவித்தார். அப்பொழுது நாடு நகரங்களை மீட்க வேண்டும் என்பதற்காக மீண்டும் என்னுடைய தம்பிமார்களை வைத்து படையாடி பகடையாடினேன். அந்த இரண்டாவது ஆட்டத்திலே தோற்றுவிட்டேன் இந்த பாவிதான். அப்பொழுது அந்த சண்டாள பாவி என்னை விடவில்லை. அண்ணா, நாடு நகரங்களை மீட்க வேண்டுமானால், தம்பிமார்களை மீட்க வேண்டுமானால் உன்னிடத்திலே ஒரு விலை மதிப்பற்ற பொருளாகப்பட்டது இருக்கின்றது. அது என்னவென்றால் உங்கள் ஐவருக்கும் தேவியான திரௌபதி இருக்கிறாள், அன்னவளை வைத்து விளையாடுங்கள், இந்த நாடு நகரங்கள் உன்னுடைய தம்பிமார்களை மீட்டு விடலாம் என்று தெரிவித்தார். நாடு நகரங்களை மீட்க வேண்டும், தம்பிமார்களை மீட்க வேண்டும் என்ற ஆசையிலே எங்கள் ஐவருக்கும் தேவியான திரௌபதியை வைத்து பகடை ஆடினேன், விளையாடினேன், முடியவில்லை. மூன்றாவது முறையாக எங்கள் கைவைக்கும் தேவியாகிய திரௌபதியை தோற்றுவிட்டேன் அந்த சண்டாள துரியோதனிடத்திலே. அப்படி தோற்ற காரணத்தினால் தான் அமர்ந்திருந்த அரியாசனத்தை விட்டு எழுந்து வருகிறான். எங்களை பார்த்து எள்ளி நகைக்கின்றான். தர்மநந்தா, நாடு நகரங்களை இழந்து விட்டாய், தம்பிமார்களை இழந்து விட்டாய், ஐவருக்கும் தேவியான திரௌபதியை இழந்து விட்டாய். ஆகையினால் பகடியினால் தோற்றவர்கள் பனிரெண்டு ஆண்டுகள் பாராவணம் செல்ல வேண்டும், சூதினால் தோற்றவர்கள் ஒரு வருடம் அந்நியாவாசம் செல்ல வேண்டும் என்று அந்த சண்டாள பாவி தெரிவித்தார். அப்படி என்றால் என்ன செய்வது? நாடு நகரங்களை இழந்து விட்டோமே, வாருங்கள் தம்பி என்று சொல்லி என்னுடைய தம்பிமார்களை அழைத்துக் கொண்டு நான் முன்பதாக நடக்க என்னுடைய தம்பிமார்களும் எங்கள் ஐவருக்கும் தேவியாகிய திரௌபதியும் நாங்கள் அவருடைய அரச சபையை விட்டு நாட்டை விட்டு காட்டுக்கு புறப்பட்டோம். நாங்கள் அண்ணன் தம்பிகள் ஐவர். அப்படி சென்றிருந்த தருவாயிலே தர்மநந்தா, எங்கே செல்கின்றாய்? தம்பிமார்களை அழைத்து செல், ஆனால் உங்கள் ஐவருக்கு தேவியாகிய திரௌபதியை மட்டும் விட்டு செல் என்று சொன்னார். எதற்காக என்று கேட்டேன். திரௌபதி எங்களுக்கு சொந்தம் என்று சொல்லி அந்த சண்டாள பாவி துச்சாதனன் எங்கள் தேவியாகிய திரௌபதியுடைய துயிலாடியை பற்றி இழுத்தார். அப்பொழுது கண்ணா மாயவா என்று கத்தி கதறினார். அந்த நேரத்திலே எங்கள் மாயவன் மாயத்துயில் கொடுத்து அண்ணவனை காப்பாற்றினார். அந்த நேரத்திலே என் தம்பியாகிய பீமசேனனும் அர்ஜுனனும், அண்ணா எங்களுக்கு விடை கொடுங்கள், அவருடைய மணிக்குடலை உரிமை தங்களுக்கு மாலையாக அணிவிக்கிறேன் என்று சொன்னார். அப்போது நான் தெரிவித்தேன், வேண்டாம் தம்பி, பொறுத்தவன் பூமி ஆழ்வான், பொங்கியவன் காடாழ்வான். ஆகையினால் ஆண்டவன் சொன்ன பிரகாரம் நாம் நாட்டை விட்டு காட்டுக்கு செல்வதுதான் உத்தமம் என்றது அந்த விடத்திலே நாங்கள் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் எப்பொழுது நாட்டுக்கு வருவது என்று கேட்ட பொழுது பதிமூன்று வருடங்கள் முடித்து இந்த நாட்டுக்கு வந்தால் பதினெட்டு நாள் பாரத போர் நடக்கும். அந்த போர் முடித்து உன்னுடைய தம்பியாகிய அர்ஜுனுடைய கரத்தில் இருக்கக்கூடிய காண்டிபத்தை நாணேற்றினால் எவ்வளவு தூரம் சென்று வருகின்றதோ அந்த இடத்தை மட்டும் உனக்கு தருவேன் என்று அந்த சண்டாள பாவி சொல்லிவிட்டார். அந்த ஒரு சொல்ல பிரகாரம் நாடு நகரங்கள் பொன் பொருள் சீம சிங்காரம் அத்தனை இழந்துவிட்டு நாங்கள் அண்ணன் தம்பிகள் ஐவருமே பஞ்ச பரதேசிகளாக புறப்பட்டோம். நாட்டு விட்டு காட்டுக்கு புறப்பட்டு வந்தோம். இங்கு வந்து ஒவ்வொரு வனமாக கடந்து காய்கறிகளை தின்று எட்டு வனங்களை கடந்து ஒன்பதாவது வனமாகிய ரோமரிசி வனத்துக்கு செல்ல வேண்டும். ஆகையினால் புறப்பட வேண்டும். பாண்டவர்கள் வாண்டவாசம் பாருலாகில் வந்த பாரு,
பாண்டவர்கள் வனவாசம் பாருலகில் மாறுமாறு
நாட்டிலிருந்து நகரிலிருந்து நாலு வகை சேனலிருந்து
நாடினந்தோ நகரிழந்தோ நாலு வகை சேனிழந்தோ
பொன்னிலிருந்து பொருளிலிருந்து பூச்சக்கர குடையிலிருந்து
பொன்னிழந்தோ பொருளிழந்தோ பூசகர குடையிழந்தோ
பகடையாடி நாடிலிருந்து பாரவானோ வந்தோம் ஐயா,
படையாடி நாடிழந்து பாரவானோ வந்தவையா
சூதடியே நாடிலிருந்து சூரவானோ வந்தோம் ஐயா,
சோலைநாடு நாடிலிருந்து சூரமானோ வந்தோமையா.
இப்படி காய்கறிகளை தின்று கொண்டு ஒவ்வொரு வனமாக கடந்து வர கொண்டோம். ஆண்டவா மாயவா, யாருக்கு என்ன பாவம் செய்தோம்? கூலி குறைத்தோமா? குருமரக்கால் இட்டோமா? அந்நிய பொருள்களை அபகரித்தோமா? இல்லை என்று வந்தவர்களை தள்ளிப்போய் என்று சொன்னோமா? தர்மமே சிறந்தது என்று நினைத்துக் கொண்டிருந்த எங்களுக்காக இப்படிப்பட்ட நிலைமை பெற வேண்டும். ஆண்டவா, உன்னையே தஞ்சம் என்று அனுதினம் நினைத்துக் கொண்டிருந்தோமே. இந்த பாண்டவர்களை கானகத்திலே காய்கறிகளை தின்று கொண்டு பஞ்ச பரதேசிகளாக வாழ வைத்து விட்டாய் ஆண்டவா. நாங்கள் என்ன செய்வோம் மாயவா? நாங்கள் என்ன செய்வோம்? நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா. நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தால் உண்மைக்கு சாட்சியம்மா, அதுதான் உள்ளத்தின் சாட்சியம்மா, அதுதான் தெய்வத்தின் சாட்சியம்மா. நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா, தெய்வத்தின் சாட்சியம்மா.
நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியமா, தெய்வத்தின் சாட்சியமா.
நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் அன்று வேறு யாரம்மா.
நதி வெள்ளம் சாய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் இல்லை வேறு யாரம்மா.
நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் அன்று வேறு யாரம்மா. பறவைகளே பதில் சொல்லுங்கள், மனிதர்கள் மயங்கும் போது நீங்கள் பேசுங்கள், மனதுக்கு மனது கொஞ்சம் தூது செல்லுங்கள். நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா, தெய்வத்தின் சாட்சியம்மா. ஆண்டவன் அரிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை, அவனின்றி எனக்கு வேறு ஆறுதல் இல்லை.
ஆண்டவன் அரியணையில் ஒரு துளி வஞ்சமில்லை, அவனுக்கு எனக்கு வேறு ஆறுதல் இல்லை.
ஆண்டவன் அரிய நெஞ்சில் ஒரு துளி வஞ்சம் இல்லை, அவனின்றி எனக்கு வேறு ஆறுதல் இல்லை.
மனிதனம்மா மயங்குகிறேன், தவறுகள் துணிந்த மனிதன் அழுவதில்லையே, தவறியும் வாழ வந்து வீழ்வதில்லையே. நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் உண்டு, ஒன்று மனசாட்சி, ஒரு தெய்வத்தின் சாட்சியம்மா. நம்பிக்கை வைத்து கல்லையும் பார்த்தால் உண்மைக்கு சாட்சியம்மா, அதுதான் உள்ளத்தின் சாட்சியம்மா, அதுதான் தெய்வத்தின் சாட்சியம்மா. இப்பொழுது என்னுடைய தம்பிமார்கள் எனக்கு தேவையான காய்கறிகளை பறிப்பதற்காக அடுத்த வனத்திற்கு சென்றிருக்கின்றார்கள். என்னுடைய தம்பிமார்களை வரவழைத்துக் கொண்டு அடுத்த வனத்திற்கு செல்ல வேண்டும். ஏனென்றால் அந்த சண்டாள பாவி துரியோதனன் ஒரு வருடத்திலே ஒரு வனத்துக்கு மேல் இருக்கக்கூடாது என்று சொல்லி கட்டளையிட்டிருக்கின்றான். அந்த கட்டளை பிரகாரம் நாங்கள் அடுத்த வனத்துக்கு செல்ல வேண்டுமானால் என்னுடைய தம்பிமார்களை வரவழைத்துக் கொண்டு செல்ல வேண்டும். இதோ என் தம்பிமார்களை எதிர்பார்க்கின்றேன். தம்பி பீமா!